ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபதாம் வாரம் புதன் முதல் வாசகம் இறை வாக்கினர் கீழ் நூலிலிருந்து வாசகம் பிரிவு முப்பத்தி நான்கு இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதினொன்று வரை அந்நாட்களில் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது மானிடா இஸ்ரேலின் ஆயர்களுக்கு எதிராக இறைவாக்கு உரை அவர்களுக்கு இறைவாக்கு உரைத்துச் சொல் தலைவராகி ஆண்டவர் கூறுவது இதுவே தாங்களே மேய்ந்து கொள்ளும் இஸ்ரேலின் ஆயர்களுக்கு ஐயோ கேடு ஆயர்கள் மந்தையையென்றோ மேய்க்க வேண்டும் நீங்கள் கொழுப்பானதை உண்டு ஆட்டு மயிராடையை உடுத்தி மந்தையில் சிறந்ததை அடிக்கிறீர்கள் மந்தையையோ மேய்ப்பதில்லை நீங்கள் நலிந்தவற்றை திடப்படுத்தவில்லை பிணியுற்றவற்றிற்கு குணமளிக்கவில்லை காயமுற்றவற்றிற்கு கட்டுப்போடவில்லை வழி தப்பியவற்றை திரும்ப கூட்டி வரவில்லை காணாமல் போனவற்றை தேடவில்லை ஆனால் அவற்றை கொடுமையுடனும் வன்முறையுடனும் நடத்தினீர்கள் ஆயன் இல்லாமையால் அவை அலைந்து தெரிந்தன அப்போது எல்லா காட்டு விலங்குகளுக்கும் அவை இரையாயின என் ஆடுகள் எல்லா மலைகளிலும் உயர்ந்த குன்றுகளிலும் அலைந்து தெரிந்தன பூவுலகில் எவ்விடத்திலும் என் மந்தை சிதறுண்டு போனது அதைத் தேடவோ கூட்டிச் சேர்க்கவோ எவரும் இலர் எனவே ஆயர்களே ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என் மேலானை என் மந்தை கொள்ளையிடப்பட்டது எல்லா காட்டு விலங்குகளுக்கும் இரையானது ஏனெனில் அதற்கு ஆயனில்லை என் ஆயர்கள் என் மந்தையை தேடவில்லை என் மந்தையை அவர்கள் மெய்க்காமல் தாங்களே மேய்ந்து கொள்கிறார்கள் எனவே ஆயர்களே ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள் தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் நான் ஆயர்களுக்கு எதிராக இருக்கிறேன் என் மந்தையை அவர்களிடமிருந்து திரும்ப பெற்றுக்கொள்வேன் மந்தை மந்தை மேய்ப்பினின்று அவர்களை நீக்கிவிடுவேன் எனவே தாங்களே மேய்ந்து கொள்ளும் அவர்கள் இனி என் மந்தையை மேய்க்க மாட்டார்கள் அவர்கள் வாயினின்று என் மந்தையை மீட்பேன் அவை இனி அவர்களுக்கு உணவாகா எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் நானே என் மந்தையை தேடிச் சென்று பேணி காப்பேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரி பாடல் ஆண்டவரே என் ஆயர் எனக்கேதும் இல்லை திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று முதல் மூன்று மூன்று முதல் நான்கு ஐந்து மற்றும் ஆறு ஆண்டவரே எண் ஆயர் எனக்கேதும் குறை இல்லை பசும் புல்வெளி மீது என்னை அவர் பாரச் செய்வார் அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் பல்லவி ஆண்டவரே என் ஆயர் எனக்கேதும் குறையில்லை தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார் மேலும் சாவின் இருள் சுல் பள்ளதாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் தீங்கிற்கும் அஞ்சிதேன் உம் கோளும் நெடுங்களியும் என்னைத் தேற்றும் பல்லவி ஆண்டவரே என் ஆயர் எனக்கேதும் குறையில்லை என்னுடைய எதிரிகளின் எனக்கு எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர் எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது பல்லவி ஆண்டவரே என் ஆயர் எனக்கேதும் குறையில்லை உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள்நலமும் பேரன்பும் என்னை பொடை வரும் நானும் ஆண்டவன் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் பல்லவி ஆண்டவரே என் ஆயர் எனக்கேதும் குறையில்லை நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு இருபது ஒன்று முதல் பதினாறு வரையிலான இறைவார்த்தை அக்காலத்தில் இயேசு கூறியது விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம் நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த விடியற்காலையில் வெளியே சென்றார் அவர் நாளொன்றுக்கு ஒரு தினாரியம் கூலி என வேலையாட்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினார் ஏறக்குறைய காலை ஒன்பது மணிக்கு அவர் வெளியே சென்றபொழுது சந்தை வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதைக் கண்டார் அவர்களிடம் நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார் அவர்களும் சென்றார்கள் மீண்டும் ஏறக்குறைய பன்னிரண்டு மணிக்கும் பிற்பகல் மூன்று மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார் ஏறக்குறை ஐந்து மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதைக் கண்டார் அவர்களிடம் நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார் அவர்கள் அவரை பார்த்து எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள் அவர் அவர்களிடம் நீங்களும் என் திராட்சைத் தோட்டத்துக்குப் போங்கள் என்றார் மாலையானதும் திராட்சைத் தோட்ட உரிமையாளர் தம் மேற்பார்வையாளரிடம் வேலையாட்களை அழைத்து கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை அவர்களுக்குரிய கூலி கொடும் என்றார் எனவே ஐந்து மணியளவில் வந்தவர்கள் ஒரு தினாரியம் வீதம் பெற்றுக்கொண்டனர் அப்போது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள் ஆனால் அவர்களும் ஒரு தெனாரியம் வீதம்தான் பெற்றார்கள் அவர்கள் அதைப் பெற்றுக்கொண்டபோது அந்நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுத்து கடைசியில் வந்த இவர்கள் ஒரு மணி நேரமே வேலை செய்தார்கள் பகல் முழுவதும் வேலை பழுவையும் கடும் வெயிலையும் தாங்கி எங்களோடு இவர்களையும் இணையாக்கிவிட்டீரே என்றார்கள் அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து தோழரே நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை நீர் என்னிடம் ஒரு தினாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும் உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம் எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்கக்கூடாதா அல்லது நான் நல்லவனாயிருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார் இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர் முதன்மையானோர் கடைசியாவர் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்குப்புகள்